பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இருக்குது. அது எங்கே இருக்குது? லண்டனில் இருக்கும். அவருடைய வைஸ்ராய் வந்து வேலை செய்வார். அவர் எங்கே இருப்பார்? இங் இங்கே இந்தியாவில் இருப்பார். என்ன அந்த அதிகாரியெல்லாம் நீ த ஒன்றும் பண்ண முடியாது. அவனுடைய சிப்பாயை நீ ஏதாவது பண்ணினா அது வந்து தேச துரோக குற்றம். அதுக்கு செக்ஷன் இங்கே வச்சுருந்தாங்க, வேகிங் வார் அகெயின்ஸ்ட் கிங், ராஜாவுக்கு எதிராக போரிடுதல். இதுதான் தேச துரோக சட்டம். அதுதான் இன்னி வரைக்கும் நடைமுறையில் இருந்துச்சு. அந்த செக்ஷனுடைய பேர் வந்து இந்திய தண்டனை சட்டம் இப்போ one one twenty four A. இது பண்ணால் இது வந்து தேச துரோகம். இதுதான் மன்னனுக்கு எதிரான சண்டை. மன்னன் எங்கே இருக்கான்? மன்னன் பிரிட்டிஷில் இருக்கான். மன்னனை இவன் பார்த்ததே கிடையாது. ஆனால் ரோட்டில் போகிற ஒரு சிப்பாய் இவன் அடிச்சிட்டான் பாரு. இவன் சிப்பாய் அடித்தான், சிப்பாய் வைஸ்ராய்க்கு வேலை செஞ்சான், வைஸ்ராய் மன்னனுக்கு வேலை செஞ்சான். அதனால் one is equal to two is equal to three is equal டுன்னு போட்டு செக்ஷன் வந்து போட்டு ஊட்டி டு மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் டு ஊட்டின்னு போட்டு எல்லா டிக்கெட்டும் ஃபைனும் போட்டு கடைசியாக இவன் பேரில் எழுதி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்ன தண்டனை? என்ன அவனுக்கு அந்த தண்டனைக்கு என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அரசுக்கு எதிராக பேசுதல். அதாவது அந்த சிப்பாய்க்கு எதிராக பேசுகிறது, அரசை அவமதிக்கும் விதத்தில் நடத்தல். இந்த சு சிப்பாய் வர்றாரு, அவரை தள்ளி விட்ட, யூனிஃபார்மில் இருக்கிற சிப்பாயை நீ தள்ளி விட்டுரு, போலீஸ் சும்மா முறை முறைச்சிரு, என்னடா முறைக்கிற, அவ்வளோதான், வண்டி நிறுத்த சொல்லி நிறுத்தாம போ, என்ன நடக்கும்? தேச துரோக சட்டம், புரியுதா? அவ்வாறு நடப்பவர்களை ஊக்குவித்தல். இதா இதா ரெண்டாவது கஷ்டம் பாரு. இப்படி ஒருத்தன் செய்கிறான், அவன் பின்னாடி ஒருத்தன் உக்காந்துட்டு மாப்பிள்ளை செய்டா அப்படின்னா அவனும் காலி, அவனுக்கு தண்டனை இது. எது இது தண்டனை. இப்போ இன்றைக்கி அந்த தண்டனை நூற்றி இருபத்தி நாலு ஏ பிரிவு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கடுமையான சட்டம், இது வேண்டாம் வேணான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏழு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தவங்க நிறைய பேர். திருமாவளவன் இருந்தார் அந்த சட்டத்தில் நூற்றி இருபத்தி நாலு, அதில் எல்லாம் இவர் வைகோ இருந்தார். ஆனால் இவங்கெல்லாம் இருந்ததுனால என்ன சொல்றாங்க, தேச துரோக சட்டம் என்பது வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது, அதனால் அது அது இருக்கவே கூடாது, அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுட்டு அந்த சட்டத்தை நீக்கிட்டு பாரதிய நியாய சன்ஹிதா அந்த பிரிவில் நூற்றி ஐம்பதாவது பிரிவு அந்த செக்ஷனை தூக்கிட்டு அந்த செக்ஷனுக்கு பதிலாக இது வந்து இப்போது கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா பிரிவினை, அதாவது தமிழ் தேசியம், இது தமிழ்நாடு அப்படின்னு யாராவது பேசி, இல்லை இது வந்து எங்களுடைய பகுதி, நாங்கள் வந்து இந்த பகுதியை வந்து எங்கள் பூர்வீக மக்கள் வந்து நாங்கள் இங்கே இருந்தோம் அப்படின்னு எவனாவது பேசுனா, ஒருத்தர் பேசுகிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் மட்டும் லைசன்ஸு பேசுகிறதுக்கு, தமிழ் தனி தேசியம் பேசுகிறதுக்கு அவருக்கு மட்டும் லைசன்ஸு. ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, ஏதோ ஒரு ஆயுதம் ஏந்தி ஒரு குரூப்பை வச்சு நீ எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, நாச வேலை நடவடிக்கைகள் மற்றும் பிரிவினைவாத நடவடிக்கைகள் பற்றிய குறிப்புகளை சேர்க்கிறது. அந்த பிரிவு இவ்வாறு கூறுகிறது: யார் வேண்டுமென்றோ அல்லது தெரிந்தோ வார்த்தைகளால் பேசப்பட்டாலோ அல்லது எழுதப்பட்டாலோ அடையாளங்கள் மூலமாக, சிம்பலிசம் மூலமாக அதை வெளிப்படுத்துகிறான். ஃபலஸ்தீனுடைய அந்த ஃப்ளாகை வந்து நீ வந்து டிபியில் வைக்கிற, we stand for Gaza people, Bharatha Nyaya Sanhita one fifty எழுது, அவ்வளோதான், தூக்கிட்டு போயிடுவாங்க. We stand for. ஏன் கவர்மெண்ட் இந்தியா யார் கூட ஸ்டாண்ட் பண்ணுது? இஸ்ரேல் கூட. ஹமாஸ் என்னன்னு சொல்லுது? டெரரிஸ்டாக இருக்குன்னு சொல்லுது. நீ என்ன பண்ணுற? I stand with இது. அப்போ இதெல்லாம் பார்த்துங்க என்னென்ன குற்றம்ட்டு. ஏன்னா இது டீட்டெயிலாக படிச்சிடலாம், ஏன்னா தெரிஞ்சுக்கிங்க தெரிஞ்சுக்கிங்க புரிஞ்சிக்கிங்க, என்ன பொழைச்சிக்கிங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து பேச்சுரிமை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு எதை எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அந்த பிரிவு யார் வேண்டுமென்றோ அல்லது தெரிந்தோ வார்த்தைகளால் பேசப்பட்டாலோ அல்லது எழுதப்பட்டாலோ சிம்பலிசம் காமிச்சாலோ காணக்கூடிய பிரதிநிதித்துவம் மூலமாகவோ, அதாவது ஏதோ ஒரு விஷுவல், ஏதோ ஒரு டிபி, என்ன மின்னணு தொடர்பு மூலமாகவோ, ஏதோ ஒரு சிக்னல் ஃபோன் மூலமாக எஸ்எம்எஸ்ஸோ வாட்ஸ்அப்போ டெலிகிராமோ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ மின்னணு மின்னணு எல்லாத்துலேயும் வந்துடும். அல்லது நிதி வழிகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஏதோ ஒரு ஃபண்டிங்கு எப்படியோ ஒன்று கலெக்ட் பண்ணி இந்த அஞ்சாறு வேலை செய்கிறவனுக்கு நீ கொடுத்துருக்கிற, இந்த பேங்க்லேருந்து இந்த டிரான்சாக்ஷன்லேருந்து அல்லது ஜிபே மூலமாக நீ போயிருச்சு, மின்னணு மூலமாக பிரிவினை, அதாவது இது மூலமாகவோ அல்லது வேறு விதமாகவோ, எப்படி ஆன்லைன் டிரான்சாக்ஷனு அல்லது வேறு விதமாக நான் ஒரு ஆள் அனுப்புகிறேன், கொடுத்து அனுப்புகிறேன், இதுக்கு நீ காலி, சரியா? பிரிவினை அல்லது ஆயுதமேந்தி கிளர்ச்சி அல்லது நாச வேலை நடவடிக்கைகளை தூண்டினால் அல்லது தூண்ட முயற்சித்தால், தூண்டலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்க, நாளைக்கு காலையில் போஸ்ட் பண்ணலான்னு வச்சிருக்க, இப்போவே பிடிச்சிட்டாங்க. அதுதான் ஆயுதம், அதுதான் டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணுறாங்க, பென்ட்ரைவு அது இதுங்கிறாங்களே. என்ன அப்படின்னா நாளைக்கு அவன் போட போகிறதா எங்களுக்கு துப்பு கிடச்சிருக்கு, அவன் போட்டானா சட்டம் உங்களுக்கு குலைஞ்சிரும், அதனால் போடுறதுக்கு முன்னாடியே அவனை தூக்கிடுறோம். அதனால தான் என்னங்கிறோம் நம்மளாம் பென்ட்ரைவ் ஆயுதமாக, பென்ட்ரைவ் ஆயுதம்தான். இன்றைக்கி பென்ட்ரைவும் ஆயுதம் தான், ஹார்ட் டிஸ்க்கும் ஆயுதம் தான், ஆமாம் உள்ள டேட்டா எல்லாமே ஆயுதம் தான். அதை சொல்கிறாங்க. நடவடிக்கைகளின் தூண்டினால் அல்லது தூண்ட முயற்சித்தால் அல்லது பிரிவினைவாத நடவடிக்கைகளின் உணர்வுகளை ஊக்குவிப்பதால் அல்லது இந்தியாவின் இறையாண்மை அல்லது மக்களின் ஒற்றுமை மற்றும் தனிநாடு ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தை விளைவித்தால் அல்லது அத்தகைய செயலில் ஈடுபட்டால் அல்லது செய்தால் ஆயுள் தண்டனை அல்லது ஏழு ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை மற்றும் அபராதமும் விதிக்கப்படும் என்று கூறுகிறது. பிரிவு நூற்றி ஐம்பதுக்கான விளக்கம் இதில் இந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள செயல்பாடுகளை தூண்டவோ அல்லது தூண்ட முயற்சிக்கவோ இல்லாமல் சட்டபூர்வமான வழிகளின் வழிமுறைகள் மூலம் அவற்றின் மாற்றத்தை பெறும் நோக்கில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் அல்லது நிர்வாக அல்லது பிற நடவடிக்கைகளுக்கு மறப் மறுப்பு தெரிவிக்கும் கருத்துகள் என்று கூறுகிறது. இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் தேச துரோக பிரிவிற்கான விளக்கங்கள் பின்வருமாறு: வெறுப்பு என்ற வெளிப்பாடு, விசுவாசமின்மை. கவர்மெண்ட்டோட நான் விசுவாசமாக நடந்துக்க மாட்டேன், கவர்மெண்ட்டு சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி போட்டால் நான் கட்ட மாட்டேன், கவர்மெண்ட் வந்து பெட்ரோல் டேக்ஸ் போட்டால் நான் கட்ட மாட்டேன், நான் வந்து டோல் டேக்ஸை மீறுவேன், இதெல்லாம் சொன்னேன்னா விசுவாசமின்மை மற்றும் அனைத்து வகையான பகைமை உணர்வுகளையும் உள்ளடக்கியது. இப்போ இங்கே அது அல்லாஹ் சொல்கிறான்ல, அல்லாவும் அல்லாவுடைய ரசூலோடும் கோச்சிக்காதீங்க, சண்டை போடாதீங்கன்னு. இப்போ இவங்க எவ்வளோ ப்ரீஃபாக அதை கொண்டு வராங்க பார், புரியுதா? உணர்வுகளை உள்ளடக்கியது வெறுப்பு, அவமதிப்பு அல்லது வெறுப்பை தூண்டவோ அல்லது தூண்டவோ மு அல்லது முயற்சிக்காமல் சட்டப்பூர்வமான வழிமுறைகள் மூலம் அவற்றின் மாற்றத்தை பெறுவதற்காக அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மறுக்கும் கருத்துகள் இந்த பிரிவின் கீழ் குற்றமாகாது. சட்டப்பூர்வமாக நீ அரசை வந்து விமர்சனம் பண்ணலாம், இந்த நடவடிக்கை சரியில்லை, இந்த வரி விதிப்பு சரியில்லை, இதை வந்து நீ கருத்தாக சொல்லலாம், இது வந்து வெறுப்பாக சொல்லக்கூடாது. இந்திய அரசை அவமதிக்கக்கூடாது. இந்திய அரசை என்ன அவ அவமதிக்கிறது? எப்படி அவம அவமதிப்ப? ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, அது கிழிக்கக்கூடாது. ரூபா நோட்டு இருக்கு இல்லையா, அது கிழிக்கக்கூடாது. கொடி இருக்கு இல்லையா, அது கிழிக்கக்கூடாது. கொடி கம்பம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது கீழே நின்று நீ யூரின் போகக்கூடாது. புரியுதா? போலீஸுடைய பேட்ச் இருக்குது பார்த்தியா, அதை தொடக்கூடாது. கலெக்டருடைய அந்த இதில் இந்த போர்டு இருக்கும்ல, அதை தொடக்கூடாது. இதெல்லாம் என்ன தெரியுமா? அல்லாவுடைய ஷாயிருல்லா, அல்லாவுடைய சின்னங்கள் இருக்குல்ல, சஃபா மர்வா, ஹஜ்ருல் அஸ்வத்து, மக்காம இப்ராஹிம, இதெல்லாம் வந்து தேச அவமதிப்பில் வரும். அது வந்து இதெல்லாம் வந்து அரசாங்கத்தின் ஷாயிரு, இவங்களுடைய புனித சின்னங்கள் இது. அந்த அசோக முத்திரை, அந்த மூணு சிங்கம் போட்ட முத்திரை, அது மாதிரி ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இப்போ கலைஞர் காயின் விட்டாரா, அந்த காயினை வந்து நீ அவமதிப்போட யார் வெளியிட்டது? ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்டார். அதை வந்து நீங்கள் வந்து அவமதி பண்ணக்கூடாது. அதை எடுத்து கீழே போட்டு நான் இந்த காயினை வாங்கி நான் கீழே போட்டு காலில் மிதிக்கிறேன், மிதிச்சேன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. இது இந்த செக்ஷனில் வந்துடும், பாரத நியாய சன்னிதா ஒன் ஃபிஃப்டி ஆக்ஷனில். அப்போ அது மூன்றாவது விளக்கம் கூறுகிறது, வெறுப்பு, அவமதிப்பு அல்லது அதிருப்தியை தூண்டாமல் அல்லது தூண்ட முயற்சிக்காமல் அரசாங்கத்தின் நிர்வாகம் அல்லது பிற நடவடிக்கைகளுக்கு மறுப்பு தெரிவிக்கும் கருத்துக்கள் இந்த பிரிவின் கீழ் குற்றமாகாது. கருத்து தெரிவிக்கணும், அது வந்து கரெக்டாக அவன் முடிவு பண்ணும், நீ தெரிவித்தது கருத்தாக வெறுப்பான்ட்டு. என்ன அது வேற இருக்குது ரெண்டாவது பிரச்சனை. பேசுகிறோன்னு வச்சு நீ நீ பேசினா கருத்துப்பா, இவன் பேசினா வெறுப்புப்பா, போய்கிட்டே.
அதனால் என்ன பண்ணும், அந்த ரிஸ்கே எடுக்கக்கூடாது. எந்த பிரச்சனையும் என்னத்தையோ பண்ணுங்க, உங்கள் என்னமோ பண்ணுங்க, உங்கள் நிர்வாகம் என்ன வரி வேணாலும் வச்சுக்கிங்க. நாங்களாக நான் எனக்கும் எனக்கு ஒரு என் பாக்கெட்லேருந்து ஒரு ரூபா போச்சுன்னா மீதி எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு மற்ற மக்கள்கிட்ட தானே போகுது. முஸ்லீம்கள் பதிமூணு பர்சன்ட் இருக்காங்களா, அவங்க மேலே பதி நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு சுமையை சுமத்துறீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் நம்ம முஸ்லீம்கள் சுமப்பாங்க. எயிட்டி செவன் பர்சன்ட் பேர் அவங்க சுமந்துட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக சுமக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது பிரச்சனை?